ஜி இருபது உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் narendramodi மூன்று நாள் பயணமாக இன்று காலை தென்னாப்பிரிக்காவுக்கு புறப்பட்டுச் சென்றார். ஜி இருபது நாட்டு தலைவர்களின் இருபதாவது உச்சி மாநாடு தென்னாப்பிரிக்காவின் ஜோகனஸ்பர்க் நகரில் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இன்று தென்னாப்பிரிக்கா புறப்பட்டுச் சென்றார். உச்சி மாநாட்டின் மூன்று அமர்வுகளிலும் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். அதில் காலநிலை மாற்றம், எரிசக்தி உள்ளிட்டவை குறித்து அவர் உரையாற்றவுள்ளார். தென்னாப்பிரிக்கா பயணம் குறித்த அறிக்கை வெளியிட்டுள்ள பிரதமர் narendramodi, ஆப்பிரிக்காவில் நடைபெறும் முதல் ஜி இருபது உச்சி மாநாடு இதுவாகும் என்பதால் இது ஒரு சிறப்பு வாய்ந்த உச்சி மாநாடாக இருக்கும் என்று கூறியுள்ளார். இந்த உச்சி மாநாடு முக்கிய உலகளாவிய பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கூறியுள்ள பிரதமர், இந்த ஆண்டு ஜி இருபதின் கருப்பொருள் ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் நிலைத்தன்மை என்பதாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். வசுதைவ குடும்பகம் மற்றும் ஒரே பூமி, ஒரே குடும்பம் மற்றும் ஒரே எதிர்காலம் என்ற நமது தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப இந்தியாவின் பார்வையை இந்த உச்சி மாநாட்டில் முன்வைப்பேன் என்றும் தமது அறிக்கையில் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இன்றுடன் பணியில் இருந்து ஓய்வு பெறுகிறார். விடுமுறை தினமான வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அவர் ஓய்வு பெற உள்ளதால் இன்று அவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக கடைசி நாள் விசாரணையை மேற்கொள்கிறார். முன்னதாக தலைநகர் தில்லியில் நடைபெற்ற பிரிவு உபச்சார விழாவில் பேசிய பி ஆர் கவாய், புத்த மதத்தை தான் பின்பற்றினாலும் இந்து மதம், சீக்கியம், இஸ்லாம் மற்றும் பிற மதங்கள் உட்பட அனைத்து மதங்களையும் நம்பும் உண்மையான மதசார்பற்ற நபர் என்றார். உச்சநீதிமன்றம் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், பதிவாளர்கள், ஊழியர்கள் போன்ற அனைவரின் பங்களிப்போடு சிறப்பாக செயல்படுவதாகவும் பி ஆர் கவாய் கூறினார். ஐநா வெளியிட்ட உலகின் மிக அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட டாப் டென் நகரங்கள் பட்டியலில் நான்கு இந்திய நகரங்கள் இடம்பெற்றுள்ளன. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு சுமார் இருபத்தி ஏழாயிரம் பேர் வசிக்கும் மும்பை நகரம் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது. இந்த பட்டியலில் சூரத், அகமதாபாத், பெங்களூரு ஆகிய நகரங்களும் இடம்பெற்றுள்ளன. உலக மீன்வள மீனவர் தினம் இன்று உலகம் முழுவதிலும் கடைபிடிக்கப்படுகிறது. மீன்வளத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களை கொண்டாடுவதுதான் இதன் முக்கிய நோக்கமாகும். உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பின் உலக மீன்வள மற்றும் நீருயிரியின் வளர்ப்பின் நிலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அறிக்கையின்படி உலகளாவிய பிடிப்பு மீன்வளம் தொன்னூற்றி இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் டன்களை எட்டியிருக்கிறது. இதில் கடல் மீன்பிடிப்பு எண்பத்து ஓரு மில்லியன் டன்களாகவும் உள்நாட்டு மீன்பிடிப்பு பதினொன்று புள்ளி மூன்று மில்லியன் டன்களாகவும் மதிப்பிடப்பட்டிருக்கிறது. உலக மீன்பிடி உற்பத்தியில் சீனா முன்னணியில் இருந்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து இந்தோனேஷியா, இந்தியா, பெரு மற்றும் ரஷ்யா கூட்டமைப்பு போன்ற நாடுகள் மீன்பிடி உற்பத்தியில் இருந்து வருகின்றன.
வடசென்னையில் உள்ள கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் குவிந்துள்ள பழைய கழிவுகளை அகற்றி நிலத்தை மீட்கும் பெரும் திட்டத்திற்கு நிதி திரட்ட பசுமை நகராட்சி பத்திரங்கள் வெளியிட மாநில அரசு அனுமதி வழங்கியுள்ளது. பல ஆண்டுகளாக சென்னை நகரின் முக்கிய குப்பை கிடங்காக செயல்பட்டு வரும் கொடுங்கையூர் பகுதி மலைபோல் குவிந்த கழிவுகளால் பெரும் சுற்றுப்புறச் சூழல் மற்றும் சுகாதார பிரச்சனையை ஏற்படுத்தி வருகிறது. இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்பதே இத்திட்டத்தின் நோக்கம். முன்னூற்று நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்று ஏக்கர் சதுப்பு நிலத்தில் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ஏக்கர் மூலம் நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த குப்பை கிடங்கில் மொத்தம் அறுபத்தி ஆறு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் டன் கழிவுகள் குவிந்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் பத்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்காசி, விருதுநகர், நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய பத்து மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நாளை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இன்று முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பரவலாக மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாளையும் நாளை மறுநாளும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மிதமான மழையும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், சிவகங்கை உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.